ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்னை வாசிக்கும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். அப்படிப்பட்டவங்க நடந்தா கூட சோர்ந்து போக மாட்டாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், என்ன துக்கம் வந்தாலும், என்ன வேதனை வந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, சோர்ந்தே போக மாட்டாங்க. ஏனென்றால் அவங்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? இப்போ புதிய பலன் வந்துருச்சு. கர்த்தருக்கு காத்திருந்தீங்க, காலையில காத்திருந்தீங்க, ஆயத்தமாகி காத்திருந்தீங்க, பரிசுத்தோடு காத்திருந்தீங்க, நம்பிக்கையோடு காத்திருங்க, அந்த நாள் முழுவதும் காத்திருந்தீங்க, வேதத்தை தியானிச்சீங்க, உங்களுக்குள்ள அக்கினி வந்துச்சு. அக்கினி வந்ததுனால உங்களுக்குள்ள ஒரு புதிய பலன் வந்துட்டு. இந்த புதிய பலன் வந்த உடனே நீங்க என்ன ஆகுங்கன்னா, பறக்க எப்படி கழுகு பறக்குமோ ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நீங்க பறக்க ஆரம்பிப்பீங்க. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நீங்க எழும்புவீங்க, நீ உட்கார்ந்து இருக்க மாட்டீங்க. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நீங்க எழும்புவீங்க. கழுகுகள் தன் சட்டைகளை அழித்து எழும்பும். அது போல நீங்கள் இந்த பூமியை என்ன பண்ணுவீங்க, எழும்ப ஆரம்பிப்பீங்க.